Anganwadi மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கண்டனம் தெரிவித்துள்ளார். வாக்குக்கு பணம் கொடுக்கும் இடத்தில்தான் ஊழல் மற்றும் லஞ்சத்திற்கு விதை ஊன்றப்படுகிறது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் மசோதாக்களை மீண்டும் தாக்கல் செய்து ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பும் போது அவற்றுக்கு ஒப்புதல் அளிக்காமல் தாமதம் செய்வது ஏன் என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் மனுவை விசாரித்த நீதிமன்றம் வழக்கின் வாதங்களை பிப்ரவரி 6ஆம் தேதிக்கு மீண்டும் ஒத்திவைத்துள்ளது. பண முறைகேடு புகாரில் சிக்கிய சென்னை தொழிலதிபரின் 1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் 912 கோடி ரூபாயும் முடக்கப்பட்டதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. சேலம் அரசு மருத்துவமனையில் காவலராக பணியமர்த்தப்பட்டவரின் அராஜகம் என்று குறிப்பிட்டு காவலர் ஒருவர் நோயாளிகளிடம் மரியாதை குறைவாக பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இது கடுமையான அதிர்வலையையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்கான தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம் அளித்துள்ளது. அதில் இது பழைய வீடியோவாகும். கடந்த 2019ஆம் ஆண்டு சேலம் அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த தனியார் நிறுவன காவலர் நோயாளியிடம் தரக்குறைவாக பேசியதற்காக பணி நீக்கம் செய்யப்பட்டார். அப்போது சமூக வலைதளங்களில் வெளியான வீடியோவை தற்போது நடந்த சம்பவம் போன்று பதிவிட்டு தவறாக பரப்பி வருகிறார்கள் என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க stalin நாளை நெல்லை மாவட்டத்திற்கு செல்ல உள்ளார். அவர் கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். தொடர்ந்து நாளை மறுநாள் பாளையங்கோட்டை மருத்துவக் கல்லூரி மைதானத்தில் நடைபெறுகின்ற விழாவில் பல்நோக்கு மருத்துவமனை மற்றும் மார்க்கெட் உள்ளிட்ட கட்டடங்களை திறந்து வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேச உள்ளார். இதனால் முதலமைச்சர் வருகையை ஒட்டி நெல்லையில் 3 நாட்களுக்கு ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மறைந்த தொழிலதிபர் ரத்தன் டாட்டாவின் நெருங்கிய நண்பர் சாந்தனு நாயுடு டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் பொது மேலாளராக பொறுப்பேற்றுள்ளார். ரத்தன் டாட்டாவின் நெருங்கிய நண்பரான சாந்தனு நாயுடு தன்னுடைய வித்தியாசமான அணுகுமுறையால் டாட்டாவால் ஈர்க்கப்பட்டவர். இன்ஜினியரிங் முடித்துவிட்டு இன்டர்னாக டாடா குழுமத்தில் சாந்தனு நாயுடு இணைந்தார். தற்போது அவர் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் பொது மேலாளராக பதவி உயர்வு பெற்றுள்ளார்.
கேரளாவில் சாலை தடுப்பு சுவரில் மோதி தலைகீழாக பேருந்து கவிழ்ந்த விபத்தில் 50 பேர் காயமடைந்துள்ளனர். அரசு அலுவலகங்களில் மராத்தி மொழியில்தான் பேச வேண்டும் என்று மகாராஷ்டிர மாநிலத்தில் அதிரடியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநில அலுவலகங்களில் மராட்டி மொழியில்தான் பேச வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது உரிமை மீறல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே கடிதம் எழுதியுள்ளார். கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் விவகாரம் மிகைப்படுத்தப்படுகிறது என்று பாஜக எம்பி ஹேமமாலினி கூறியுள்ளார். பாகிஸ்தானில் சட்டப்பூர்வமாக தங்கியிருக்கும் ஆப்கன் அகதிகளையும் அவர்களின் நாட்டுக்கு படிப்படியாக திருப்பி அனுப்புவதற்கான செயல் திட்டத்தை அரசு வகுத்துள்ளது. அதன்படி இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி ஆகிய நகரங்களில் தங்கியிருக்கும் ஆப்கன் அகதிகளிடம் உரிய ஆவணங்கள் இருந்தாலும் அவர்களை அந்த நகரங்களிலிருந்து வெளியேற்றி நாட்டின் பிற பகுதிகளுக்கு அனுப்ப வேண்டும் என்று அதிகாரிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோ ஜனநாயக குடியரசின் தெற்கு பகுதியில் முன்னேறி வரும் ருவாண்டா ஆதரவு பெற்ற M23 கிளர்ச்சி படை தற்காலிகமாக போர் நிறுத்தம் அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய நாட்டில் அரசினால் தனக்கு வழங்கப்பட்ட காரை தனது சொந்த பயணத்திற்கு பயன்படுத்திய விவகாரத்தில் அந்நாட்டின் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தின் அமைச்சர் ஒருவர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அமெரிக்க கைதிகளை குறைந்த கட்டணத்திற்கு தங்களது நாட்டு சிறைச்சாலைகளில் அடைத்துக் கொள்ள எல்சல்வடார் அரசு முன்வந்துள்ளது. ஸ்வீடனில் பள்ளி ஒன்றில் மர்ம நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 10 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வரி நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்த சீனா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரி மற்றும் எரிவாயுவுக்கு கூடுதல் வரி விதித்துள்ளது. சிரியாவின் வடக்கு பகுதியில் உள்ள மன்பிச் நகரில் நடந்த கார் குண்டுவெடிப்பில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 20ஆக அதிகரித்துள்ளது. உங்கள் வாக்கு டெல்லியை மிகவும் வளர்ந்த தலைநகராக மாற்றும் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசியுள்ளார். தொலைநோக்கு பார்வை கொண்ட அரசாங்கத்தை அமைக்க வாக்களிக்க வேண்டும் என்றும் டெல்லி மக்களிடம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். 70 தொகுதிகளை கொண்ட டெல்லி சட்டசபைக்கு இன்று தேர்தல் நடைபெறுகிறது. காலை 7 மணிக்கு துவங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது.
இந்த சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. முக்கிய எதிர்க்கட்சியான பாஜக 68 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அதன் கூட்டணி கட்சிகளான ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் லோக் தந்திரிக் ஜனசக்தி கட்சிகள் தலா ஒரு தொகுதியில் போட்டியிடுகின்றன. இந்த தேர்தலில் 96 பெண்கள் உட்பட 699 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். தேர்தல் முடிவுகள் பிப்ரவரி 8ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது.